புதுவை மாநிலம் குருவினத்தம் கிராமம் பாரதிதாசன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சமுதாய நலப்பணி திட்டம் சார்பில் சாலை விபத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை மாநிலம் குருவினத்தம் கிராமம் பாரதிதாசன் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சமுதாய நலப்பணி திட்டம் சார்பில் சாலை விபத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. சமுதாய நலப்பணி திட்ட மாநில அலுவலர் மதிவாணன் தலைமை வகித்தார். முன்னிலை வகித்த தலைமை ஆசிரியர் வாணி மாணவர்களை சாலை விதிகளை கற்று பயன்பெற சொன்னார். திட்ட அலுவலர் சங்கரதேவி அனைவரையும் வரவேற்று சாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை குறைய வேண்டும் என்றார். போக்குவரத்து துறை சார்பில் கலந்து கொண்ட தேசிய விருது பெற்ற புதுமை பாலகிருஷ்ணன் பாதசாரி கோட்டில் நடக்க மாணவர்களுக்கு பயிற்சி தந்தார். அதிவேகமாக வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்துகளை விளக்கினார். மாணவர்கள் தீரன், பத்மஸ்ரீ கலந்துரையாடலில் பாராட்டு பெற்றனர். ஆசிரியர்கள் கோமளா, ஹேமலதா, லலிதா நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்தனர்.